எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பெரும்பாலும் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்த காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை என்ன கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா, அதில முக்கியமா ஒரு 10 இது குடுத்துருக்காங்க. மொத்தம் 50 இதில பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டில உள்ளவங்க 1,00,000, ஏழைகளுக்கு மருத்துவ காப்பீடு, அப்ரென்டிஸ் இளைஞர்களுக்கு, அப்புறம் டிப்ளமோ படிச்சவங்களுக்கு அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில வந்து அப்ரென்டிஸ் இது, ஜம்மு காஷ்மீர் மாநில அந்தஸ்து, விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, அப்புறம் எல்லாருக்கும் கல்வி கடன் தள்ளுபடி, அனைத்து கல்வி கடன் போட்டிருக்காங்க. இதில் ஏதாவது கண்டிஷன் வைக்கிறாங்களான்னு தெரியல. வேளாண் இடுபொருள் ஜிஎஸ்டி கிடையாதான். அப்புறம் எல்ஜிபிடி சமூகத்தினர் திருமணத்தை அங்கீகரிக்கும் வகையில் சட்டம், அரசு பொதுத்துறையினர் ஒப்பந்த பணிமுறை நீக்கமா. சரி, இப்போ இவ்வளோ இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வறுமை கோட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து 1,00,000 ரூபான்னு சொல்கிறாங்க. அது எப்படி கொடுக்க போகிறாங்கன்ற டீட்டெயில் சொல்ல, ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்தோம்னா சொல்லுவாங்க. எல்லாருமே தேர்தல் அறிக்கைன்றது அது கொடுப்பாங்க. இவங்க இந்த முக்கியமாக இந்த 10 விஷயத்தை நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. முதல்ல இது எப்படி கணக்கெடுக்க போகிறாங்க வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு அப்படின்றது ஒரு கேள்வி. அடுத்தது மருத்துவ காப்பீடு 25 லட்சமா. இப்போது மருத்துவம் வந்து இலவசமாக கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டாலே இதில் காப்பீடுன்றது ஒன்றும் தேவைப்படாது கவர்மெண்ட்டுன்றப்போ. அடுத்து அப்ரெண்டிஸ் பயிற்சி கொடுக்குறாங்களா இளைஞர்களுக்கு 1 லட்சம். அதாவது 1 லட்சம்ன்றது வருஷத்துக்கு தான். இப்போ நம்ம மாதம்னு பார்த்தீங்கன்னா 8,000 சில்லற வரும் உங்களுக்கு மாத சம்பளம். இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு கூலி தொழிலாளிக்கு சம்பளமே பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 ரொம்ப குறைஞ்சபட்ச சம்பளம். அப்போ இவங்க மாதம் வந்து 8,000ன்றப்போ கணக்கு பண்ணி பாருங்கள். அதை நம்ம கணக்கு பண்ணோம்னா 1,00,000 ரூபா 12 மாதம் கணக்கு பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு 8,330 ரூபா. இதில் வந்து பிஎஃப் இஎஸ்ஐலாம் இருக்கும். அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாளைக்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா கூட ஒரு நாள் இங்கே பாருங்கள். இப்போ 1,00,000 ரூபான்றப்போ ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா 8,333 ரூபா தான் சில்லற. இதே ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு 277 ரூபா சம்பளம். இதில் இன்னொரு தேர்தல் அறிக்கையை பாருங்கள். இதில் பாருங்கள், 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து ஊதியம் 400 ரூபா உயர்த்தப்படுமா. அதாவது ஒரு படிக்காதவங்களுக்கே 400 ரூபா சம்பளம் கிடைக்கும் போது படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எவ்வளோ நமக்கு சம்பளம், ஒரு நாளைக்கு 277 ரூபா தான் வருது. ஸோ இதுவும் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும், இது எப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக அப்ரெண்டிஸ் சேலரி எவ்வளோன்னு பாருங்கள். இதுதான் apprentice salary. Highest pay apprentice 13,000 சில்லற வருது. இதில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய். இது அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில், ஹெச்ஆரில் எல்லாத்துலேயுமே. இது நாங்கள் வந்து கூகுளில் உள்ளதாக இது. அடுத்து தனிநபர் வருமான வரி ஒரே விதமாக இருக்குமா, இது என்னன்னு டீட்டெயிலாக கொடுக்கல. அடுத்து ரயில்கள், இது ஏற்கனவே இருந்துச்சு, இதை ஏன் எடுத்தாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா டைமில் இது பண்ணாங்க. சிறுபான்மை மாணவர்கள்னு சொல்லி நம்ம வந்து தனியாக வந்து இது பண்ணோம். இது என்ன சிறுபான்மையினர்? மாணவர்கள் கல்வி உதவித்தொகை கஷ்டப்படுறவங்களுக்கு ஓகே. இராணுவ வீரர்கள் அக்னிபாத் முறை ரத்தா ஓகே. அனைத்து ஊடகங்களுக்கும் ஊடக சுதந்திரம் ஓகே, இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது மீன்பிடி டீசல் மானியம், தேசிய கல்விக் கொள்கை, மாநில அரசோட இது எப்பவும் ஆலோசித்து பண்ணுறது தான். நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு விவாதமின்றி நிறைவேற்றிய சட்டங்கள் மறு ஆய்வு. ஓகே. மாவட்டந்தோறும் அம்பேத்கர் நூலகம், 21 வயது கீழ் உள்ள வீரர்கள் மாதம் 10,000. எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்கிறாங்க? சமூக ஜாதி வாரி மக்கள் தொகை. ஓகே. இடஒதுக்கீடு. ஓகே. SC ST ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். ஓகே. கல்வி உதவிக்கு இரு மடங்கு உயர்வு. இப்போ கல்வி உதவி கிடைக்குதான்றதே தெரியல. கட்சி தாவல், இது ஒரு முக்கியமான சட்டம் இப்போ எல்லாத்துக்கும். LGBTQ சங்கங்களுக்கு சட்ட அங்கீகாரம் இது ஒரு இருக்கு. ஓகே. PM CARES ஊழல் குறித்து விசாரணை. ஓகே. 30 லட்சம் பணி, அங்கன்வாடி 14 லட்சம், மனித கிரமன் அது இன்னமும் இருக்கா? டிஜிட்டல் இந்தியாவாக மாறிடுச்சு. ஓகே. அது அந்தந்த ஊருக்குள்ளே இருக்கவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும் உண்மையானது. மத்திய அரசில் 50. ஓகே, 50-50 கொடுக்கலான்றாங்க. மீனவர்களுக்கு சமுதாயம். ஓகே. GST நீக்கப்பட்டு GST 2.0. கண்டிப்பாக இது எப்படின்றது தெரியல, பார்ப்போம். அடுத்தது மூத்த குடியும் பாதுகாப்பு சட்டக்குறைகள் களையப்படும். ஓகே. அண்டை நாட்டு இது யார் எத்தனை வருஷமாக, பல வருஷமாக நடக்குது. கச்சத்தீவு கொடுத்ததுலேருந்து இன்னமும் யாரும் அது நடவடிக்கை சரியாக எடுத்த மாதிரி அங்கே உள்ள மீனவர்களுக்கு தான் தெரியும். உண்மையிலே நம்ம வந்து எல்லாரும் நியூஸில் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். மாற்றுத்திறனாளி முதியோருக்கு பென்ஷன் 1000 உயர்வு. இது என்ன பென்ஷன்னே சொல்ல, மாநில பென்ஷனா இந்த பென்ஷனான? புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, அது யூனியன் பிரதேசம். ஓகே. அது மக்கள் கேட்குறாங்களா மாநில அந்தஸ்து? ஆந்திராவும் சிறப்பு அந்தஸ்து. ஓகே. அது ஏன்னா ஆந்திரா வந்து பிரித்தாங்க இல்லையா, ராயல்சிம்மா அப்படின்னு பிரித்தாங்க. 100 நாள் அதான் பார்த்தோம்ல. அனைத்து அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி. இவ்வளோ வருஷம் என்னப்பா பண்ணீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை, அது என்ன அமலே படுத்தலை, அதுக்குள்ளே அதை வந்து ரத்து பண்ண போகிறாங்களா? சரி. அரசு பணித்துறை விண்ணப்ப கட்டணம் ரத்தா? அதுக்கான நிர்வாக செலவெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பண மதிப்பிழப்பு இந்த விஷயம்லாம் இது பண்ணுவாங்களா? ஓகே. BJP உள்ளவங்க மேலே பொதுப்பட்டியல் மாநில பட்டியலுக்கு மாற்றுறது, செஸ் வரி, தலித் மனம் மீதான துன்புறுத்தல் தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம், நீட், CUG கட்டாயம் கிடையாதான். அரசு நிறுவனம் மாநில விருப்பத்துக்கு மாணவர் சேர்க்கை கடைப்பிடிக்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இந்த 50 இதில் மக்களுக்கு என்ன பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா ஏதாச்சும் இருக்கா? 1 லட்சம் கொடுக்க போகிறாங்கன்றாங்க, 25 லட்சமா? இது என்ன பண்ணலாம், அவங்க ஃப்ரீயாகவே இது பண்ணிடலாம். ஓகேவா? அப்ரெண்டிஸ் நார்மலாகவே உள்ளது தான், அதை வந்து நடைமுறைப்படுத்தலாம். அதுக்கு ஒரு சட்டம் கொண்டாடலாம். 1 லட்சன்றதெல்லாம் ரொம்ப கம்மி. பொதுத்துறையில் இது என்னென்னா பழகுனர் பயிற்சின்னு மொட்டையாக போட்டிருக்காங்க.
எல்லாமே ரெண்டுமே ஒன்று தான், தனித்தனியாக இது பண்ணும். 1 லட்சம் கொடுப்பாங்களா? இது மினிமம் சேலரியே 15,000 ஆயிடுச்சே எல்லாத்துலேயுமே. ஜம்மு காஷ்மீர் மாநில ஓகே. இது ஏன் இவ்வளோ வருஷம் அவங்க பண்ணவே இல்லை? சரி, கல்வி கடன் தள்ளுபடியா? இது எப்படின்னு தெரில. ஜிஎஸ்டி வந்து விவசாயத்துக்கு போட்டிருக்காங்க, அது என்ன காரணம்? தெளிவாக எதுவும் சொல்லலை. அதாவது இந்த 20 விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் பார்த்தா இப்போ எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு மேம்போக்காக சொல்கிறாங்க. கட்சி தாவல் இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஓகே, அடுத்தது அங்கன்வாடி இதுக்கெல்லாம் ட்ராக் ரெக்கார்டு இருக்கா? ஜிஎஸ்டி 2.0 சொல்கிறாங்க. தேர்தல் அறிக்கை ஒன்றும் பெருசாக இதுவாக இல்லை காங்கிரஸோட இது. சரி, இப்போதைக்கு நம்ம இதில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. தேர்தல் அறிக்கையில் ஏமாற்றம் தான். இதில் எனக்கு வந்து இதில் நல்ல பலன் கிடைக்குது தேர்தல் அறிக்கையிலன்னு சொல்கிறவங்க நீங்கள் சொல்லுங்கள். பலன் இல்லைன்றவங்களும் இதில் வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனக்கு இந்த 50 தேர்தல் அறிக்கையை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்ட்டு இதில் உங்களுக்கு எந்த தேர்தல் அறிக்கை யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ தேர்தல் அறிக்கையோட நம்பரை மட்டும் போடுங்க. யூஸ் இல்லைன்றதையும் நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு கட்சியிலையும் இது பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் எப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.